வணக்கம். நேற்று ஒரு நாள் முழுவதும் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த விண்ணப்பம் விநியோகித்தல் பணியில் எங்கள் பாக பிஎல்ஓ அவர்களுடன் இணைந்து செயலாற்றினேன். அதில் நான் உணர்ந்த சில விடயங்கள் பொதுவாக மக்களிடமும் கட்சி அனைத்து கட்சிகளை சார்ந்த பிஎல் டூ அவர்களிடம் பகிர்வதற்கு என் மனதில் தோன்றியவற்றை சொல்கிறேன். தற்போது தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடைபெற்று வருகிறது. அதற்கான விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த விண்ணப்பங்களை நிரப்புவதில், அதாவது முந்தைய தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடந்த விவரங்கள், அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்த சட்டமன்ற தொகுதி, பாக எண், வரிசை எண் ஆகியவை தேவைப்படுகிறது. இந்த விண்ணப்பத்தில் அந்த தகவலை கொடுக்க வேண்டியது அவசியமாகிறது. ஆனால் அந்த தரவுகளை படிக்காதவர்கள் நிரப்புவது ரொம்ப கடினம். அவர்கள் தேட முடியாது. இதற்கு படித்த இளைஞர்களும் அரசியல் கட்சிகளை சார்ந்த பூத் பொறுப்பாளர்களும் அப்புறம் பிஎல்ஓ அவர்களும் உதவி செய்வார்கள். அவர்கள்தான் உதவி செய்தாக வேண்டும். இது அனைத்து மக்களாலும் நிரப்ப முடியாது. சுய விவரங்கள் வேண்டுமானால் நம்ம நிரப்பிக்கொள்ளலாம் எளிதாக. முந்தைய தீ தீவிர வாக்காளர் பட்டியல் தேடி அதில் சென்று இந்த விவரங்களை எல்லாம் படிக்காத மக்களாலும் அதிகம் தெரியாத மக்களாலும் நிரப்புவது கடினம். அவர்களுக்கு உதவியாக இருங்கள். இங்கே கட்சி சார்பற்று தகுதியான நம்முடைய வாக்காளர்கள் அனைவரும் வாக்காளர் பட்டியலில் இருப்பதை உறுதி செய்வதற்கும் அதற்கு ஆதாரமான அடிப்படையான இந்த விண்ணப்பங்களை சரியாக பூர்த்தி செய்வதற்கும் கட்சிகள் சார்பற்று அனைவரும் இணைந்து செயலாற்ற வேண்டும். காரணம், இங்கு ஒரு சுரு குறிப்பிட்ட சதவீதத்தை தவிர வாக் மக்களின் வாக்குகள் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் தேர்தலை பொறுத்து, வேட்பாளரை பொறுத்து, கள சூழலை பொறுத்து மாறும். அது மட்டுமின்றி தகுதியான வாக்காளர்கள் பட்டியலில் இருந்தால்தான் வாக்கு சேகரிக்க போகும்போது வாக்கு கேட்க முடியும். வாக்காளர் பட்டியலில் பெயரில்லை என்றாலோ அல்லது நீக்காம் சேர்க்காமல் விட்டாலோ கட்சியில் என்ன பணி செய்தோம் என்ற பிரச்சனைகள் எழும். கட்சியை கடந்து ஒரு தகுதியான மக்களின் வாக்குரிமை என்பது ஒரு மக்களின் அடிப்படை உரிமை. அதனால் அதற்கு நம்மால் இயன்ற அனைத்து உதவிகளை செய்வோம். படித்த இளைஞர்கள், அருகில் இருப்பவர்கள் விண்ணப்பம் பூர்த்தி செய்வதற்கு தேவையான தகவல் ஏதாவது இருந்தால் இணையத்தில் தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்திலே முந்தைய தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் மற்றும் அப்போதைய பட்டியல் வெளியாகி இருக்கும். அதில் பாகம் எண், அப்போதைய சட்டமன்ற தொகுதிகள், சில சட்டமன்ற தொகுதிகள் மாறியிருக்கும், சில சட்டமன்ற அப்படியே இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான வாக்காளருக்கு மாறியிருக்கும். சரி செய்து முடிந்தவரை உதவி செய்து அனைவரும் வாக்காளர் பட்டியலில் இணைய உதவி செய்யுங்கள். நன்றி.